காணும் பொருள் தன்னில் காட்சி தந்து நம்மை காத்து அருள்கின்றாள். வேணுகானத்தில் பாடி நம்மை என்றும் வாழ்த்தி வருகின்றாள். வான்முட்டும் கோஷம் ஓம் சக்தி நாமம் சொன்னாலே க்ஷேமங்கள் உண்டாகுமே. காணும் பொருள் தன்னில் காட்சி தந்து நம்மை காத்து அருள்கின்றாள். வேணுகானத்தில் பாடி நம்மை என்றும் வாழ்த்தி வருகின்றாள். வான்முட்டும் கோஷம் ஓம் சக்தி நாமம் சொன்னாலே க்ஷேமங்கள் உண்டாகுமே. சக்தி செய்யும் சித்துக்கள் காணவே புதுமை, வாக்கினிலே நடக்குது உண்மை. பக்தி கொண்ட பக்தன் மேல் காட்டும் கருணை, படைத்தவள் நடத்தும் அற்புத மகிமை சொல்லிடவோ வார்த்தையில்லை, சுகம் தரவோ மறுப்பதில்லை. கவசங்கள் படித்திட வழி பிறக்கும், முறையோடு நடந்திட முயற்சிகள் பலித்திடும். காணும் பொருள் தன்னில் காட்சி தந்து நம்மை காத்து அருள்கின்றாள். வேணுகானத்தில் பாடி நம்மை என்றும் வாழ்த்தி வருகின்றாள். வான்முட்டும் கோஷம் ஓம் சக்தி நாமம் சொன்னாலே க்ஷேமங்கள் உண்டாகுமே. நாளை நடக்கும் அருளாட்சி வேண்டுமம்மா விரைவில், பரம்பொருளே நீ வர வேண்டும். ஜோதியென நின்றங்கு சுடராக வாழ்விப்பாய். பேதமற இருப்பவளே மருவூர் தாயே ஓம் சக்தியே நீ வருவாய். உயர்நிலையை நீ தருவாய். கவசங்கள் படித்திட வழி பிறக்கும், முறையோடு நடந்திட முயற்சிகள் பலித்திடும். காணும் பொருள் தன்னில் காட்சி தந்து நம்மை காத்து அருள்கின்றாள். வேணுகானத்தில் பாடி நம்மை என்றும் வாழ்த்தி வருகின்றாள். வான்முட்டும் கோஷம் ஓம் சக்தி நாமம் சொன்னாலே க்ஷேமங்கள் உண்டாகுமே.
காணும் பொருள் தன்னில் காட்சி தந்து நம்மை காத்து அருள்கின்றாள். வேணு கானத்தில் பாடி நம்மை என்றும் வாழ்த்தி வருகின்றாள். வான்முட்டும் கோஷம் ஓம் சக்தி நாமம் சொன்னாலே க்ஷேமங்கள் உண்டாகுமே.